உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் புனித பிதா பிரான்சிஸ் அவர்கள் இன்று தனது 88வது வயதில் வத்திக்கானில் உள்ள அவரது இல்லமான காசா சாண்டா மார்த்தாவில் காலமானார். வத்திக்கானின் காமர்லிங்கோ கர்தினால் கெவின் பாரெல் அவர்கள் காலை 7:35க்கு அவர் இறைவனடி சேர்ந்ததாக அறிவித்தார். இயற்பெயரான ஜோர்ஜ் மாரியோ பெர்கோலியோ என கொண்ட பாப்பரசர் பிரான்சிஸ் அர்ஜென்டினாவைச் சேர்ந்த முதல் பாப்பரசராகவும் இயேசு சபை மதகுருமார்களின் முதல் தலைவராகவும் 2013ஆம் ஆண்டு முதல் கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்தினார். அவரது பணியில் எளிமை, கருணை மற்றும் சமூக நீதி ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளித்தார். அவர் பல ஆண்டுகளாக உடல் நல குறைபாடுகளால் அவதிப்பட்டு வந்தார். குறிப்பாக முந்தைய மாதங்களில் இரட்டை நிமோனியாவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரது இறுதி பொது தோற்றம் நேற்று ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை புனித பேதுரு பசிலிக்காவின் பால்கனியில் இருந்து மக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கிய போது நிகழ்ந்தது.
Cari fratelli e sorelle, buona Pasqua! Chiedo al maestro delle cerimonie di leggere il messaggio. Benedicat vos, omnipotens Deus, Pater et Filius et Spiritus Sancti. Amen.
அப்போது அவர் சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்தார் மற்றும் திருப்பலியை மற்றொரு குருவுக்கு ஒப்படைத்தார். அவரது மறைவுக்கு உலக தலைவர்கள், மத தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். சமூக நீதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மதங்களுக்கிடையேயான உரையாடல் ஆகியவற்றில் அவரது பணிகள் மற்றும் பங்களிப்பு பெரிதும் பாராட்டப்படுகின்றன. பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களது இறுதிச் சடங்குகள் மற்றும் புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுக்கும் கான்கிளேவ் பற்றிய தகவல்கள் விரைவில் எதிர்பார்க்கப்படுகின்றன. இது மே 6 முதல் 11 வரை நடைபெறலாம் என ஊகிக்கப்படுகிறது. புனித பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். உண்மையை உரைக்கும் உன்னத குரல், Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம். வவுனியா உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் சங்கு கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு. வவுனியா மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு நேற்று நடைபெற்றது. வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் GPRLF கட்சியின் செயலாளர் நாயகமுமான ந. சிவசக்தி ஆனந்தன் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்தில் வவுனியா மாநகர சபை உட்பட 4 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுகின்றது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன், புளொட் அமைப்பின் பிரதிநிதிகள், ஜனநாயக போராளிகள் கட்சியின் பிரதிநிதிகள் மற்றும் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, செட்டிக்குளம் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களின் வேட்பாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்திய சந்தையில் டெஸ்லா, எலான் மஸ்கின் முக்கிய வருகை. டெஸ்லா கார் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்க் இந்த ஆண்டு இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். இந்த பயணம் இந்திய சந்தையில் டெஸ்லாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. ஏப்ரல் 18ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் எலான் மஸ்க் தொலைபேசியில் உரையாடியதை தொடர்ந்து அவரது இந்திய பயணம் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெஸ்லா கார்களை இந்தியாவில் தயாரித்து விற்பனை செய்ய எலான் மஸ்க் பல ஆண்டுகளாக திட்டமிட்டு வந்த நிலையில் தற்போது அதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி எக்ஸ் சமூக வலைதளத்தில் தனது இந்திய பயணம் குறித்து எலான் மஸ்க் பதிவிட்டுள்ளார். இது இந்திய சந்தையில் டெஸ்லாவின் நுழைவு குறித்த எதிர்பார்ப்புகளை அதிகரித்துள்ளது. ஒரு வருடத்திற்கு முன்பு இந்தியாவிற்கு வர திட்டமிட்டிருந்த எலான் மஸ்க் கடைசி நேரத்தில் தனது பயணத்தை ரத்து செய்தார். தற்போது அவரது இந்த பயணம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. டெஸ்லா, எக்ஸ் மற்றும் ஸ்டார்லிங்க் ஆகிய நிறுவனங்கள் இந்தியா மற்றும் பிற உலக நாடுகளில் பல்வேறு சவால்களை சந்தித்து வரும் நிலையில் இந்த பயணம் அவற்றிற்கு தீர்வாக அமையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க வீதிகளில் எதிரொலிக்கும் எதிர்ப்பு குரல். டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு எதிராக மீண்டும் மக்கள் கிளர்ச்சி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் சர்ச்சைக்குரிய கொள்கைகளுக்கு எதிராக நியூயார்க் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் சனிக்கிழமை மக்கள் மீண்டும் வீதியில் இறங்கி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். அதிபர் பதவியேற்றதில் இருந்து டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்திற்கு எதிராக இது இரண்டாவது பெரிய மக்கள் திரள் ஆர்ப்பாட்டமாகும். முன்னதாக ஏப்ரல் 5ஆம் தேதி வெள்ளை மாளிகையின் முன் திரண்ட மக்கள் டொனால்ட் ட்ரம்பின் கொள்கைகளுக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். சனிக்கிழமை நியூயார்க் நகரின் புகழ்பெற்ற பொது நூலகத்தின் முன் கூடிய மக்கள் அமெரிக்காவில் மன்னர்கள் இல்லை என்ற வாசகங்கள் தாங்கிய பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டனர்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற பெரும்பாலானவர்களின் கவலை டொனால்ட் ட்ரம்பின் கடுமையான குடிநுழைவு கொள்கைகளை சுற்றியே இருந்தது. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழைந்தவர்களை நாடு கடத்தும் டொனால்ட் ட்ரம்பின் நடவடிக்கைக்கு அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். டொனால்ட் ட்ரம்ப் ஹிட்லரை போல் செயல்படுகிறார் என்று ஆர்ப்பாட்டத்தில் பேசிய 73 வயது பெண் கேதிவாலி ஆவேசமாக குறிப்பிட்டார். டொனால்ட் ட்ரம்பின் முடிவுகளை அவரது சொந்த கட்சியினரே எதிர்க்கின்றனர் என்று அவர் சுட்டிக்காட்டினார். வவுனியா மகாரம்பை குளத்தில் நேற்று தமிழரசின் தேர்தல் அலுவலகம் திறப்பு. இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதேச தேர்தல் காரியாலயம் வவுனியா மகாரம்பை குளம் பிரதான வீதியில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட மகாரம்பைக்குளம் வட்டாரத்தில் தமிழரசு கட்சி சார்பாக சி. சந்திரசேகரம் நேரடி வேட்பாளராக போட்டியிடுவதுடன் ப. ஆனந்த், ராணித்யா ஆகியோர் பட்டியல் வேட்பாளராகவும் போட்டியிடுகின்றனர். அவர்களது பிரதேச தேர்தல் அலுவலகம் மகாரம்பிக்குளம் பிரதான வீதியில் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம், கட்சியின் முக்கியஸ்தர்கள் மற்றும் வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியாவில் தேசிய மக்கள் சக்தியின் பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்ற பிரதமர். வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபையில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் பங்கேற்புடன் ஈரப்பெரிய குளத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வவுனியா மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற பல பொதுக்கூட்டங்களில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பங்கேற்றார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தியின் கீழ் வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அந்த வகையில் வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை வேட்பாளர்களுக்கு ஆதரவு வேண்டி வவுனியா ஈரப்பெரிய குளம் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொண்டார். இந்த பொதுக்கூட்டத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ம. ஜெகதீஸ்வரன், சி. திலகநாதன், வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். உண்மையை கண்டறிய சகலரும் அணிதிரள்வோம். ஈஸ்டர் செய்தியில் சஜித் அறைகூவல். இலங்கையில் தேர்தல் காலங்களில் பல்வேறு தரப்பினரும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்குவதாக அரசியல் மேடைகளில் சத்தமிட்டாலும் அதிகாரத்தை பெற்ற பிறகு எந்த ஆட்சியாளரும் பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய நீதியை வழங்க விரும்பவில்லை என்பது இன்றும் தெளிவான உண்மையாகும். எனவே வீண் பேச்சுக்களை தவிர்த்து நீதியை நிலைநாட்ட உண்மையை கண்டறிய அனைவரும் ஒன்றிணைவோம். இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்துள்ளார்.
சாட்சி அளிக்க அஞ்சியவர்கள் இப்போது சாட்சி அளிக்க தொடங்கியுள்ளனர். உடனடியாக தகவல்களை வெளியிட முடியாது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க. மிக முக்கியமான விசாரணை சம்பவம் தொடர்பாக இதுவரை மௌனம் காத்தவர்கள் தற்போது வாய் திறக்க தொடங்கியுள்ளனர். சாட்சியளிக்க அஞ்சியவர்களும் சாட்சியளித்து வருகின்றனர். எனவே விசாரணைகளை மிகவும் நுட்பமாக நடத்த வேண்டியுள்ளது. இவ்வாறு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்க வேண்டிய குழுவின் விவரங்கள் ஏப்ரல் 21ஆம் திகதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்று ஜனாதிபதி கடந்த 30ஆம் திகதி அறிவித்திருந்தார். எனவே உயிர்த்த ஞாயிறு தினத்திற்கு முன்னர் ஜனாதிபதி தகவல்களை வெளியிடுவார் என்று நாடு முழுவதும் எதிர்பார்த்திருந்த நிலையில் பதுளையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் தற்போது தகவல்களை வெளியிட முடியாது என்ற தொனியில் ஜனாதிபதி உரையாற்றினார். இது தொடர்பாக அவர் கூறியவை வருமாறு: நாடு முழுவதும் எதிர்பார்த்திருக்கும் சம்பவம் தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகின்றது. விசாரணையின் அடுத்த கட்டத்தை மிகவும் கவனமாகவும் நுட்பமாகவும் முன்னெடுக்க வேண்டியுள்ளது. எனவே சில விஷயங்களை உங்களால் இப்போது தெரிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. விசாரணைகள் சிறப்பாக நடைபெறுகின்றன என்ற உறுதியை உங்களுக்கு வழங்க முடியும். இதுவரை வாய் திறக்காதவர்கள் வாய் திறக்க தொடங்கியுள்ளனர். சாட்சியளிக்க அஞ்சியவர்கள் சாட்சி அளித்து வருகின்றனர். தொடர்பு இல்லை என்று கூறியவர்களின் தொடர்புகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. எனவே விசாரணை சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. குற்றங்களை காலத்தால் மூடிமறைக்க அனுமதிக்க மாட்டோம். உரிய வகையில் நீதி நிலைநாட்டப்படும் என்றார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் என்று ஜனாதிபதி வெளிப்படையாக கூறாவிட்டாலும் அதனை மையப்படுத்தியே மேற்கண்ட கருத்துக்களை அவர் வெளியிட்டார் என்பதை அறிய முடிகின்றது. ஈஸ்டர் தாக்குதல் ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை சிஐடியிடம் சமர்ப்பிப்பு. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதியின் பணிப்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பாக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை மற்றும் ஆவணங்கள் அடங்கிய தொகுதிகள் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் பேரில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. தேசிய மக்கள் சக்தி அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் துரிதமாகவும் புதிய திசையிலும் முன்னெடுக்கப்பட்டன. அதன்படி உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களின் 6ஆம் ஆண்டு நிறைவில் இந்த மிலேச்சத்தனமான தாக்குதல் குறித்து சுயாதீனமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணையை அரசு உறுதி செய்துள்ளது. இந்த குற்றத்தை கால ஓட்டத்தில் மறைந்து விடாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று உத்தரவாதத்தை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதி உயிர்த்த ஞாயிறு தினத்தில் நாட்டில் தேவாலயங்கள் மற்றும் ஹோட்டல்களில் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தற்கொலை தாக்குதல்களில் 260க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புடினின் போர் நிறுத்த அறிவிப்பை மீறி உக்ரைனில் தாக்குதல் நீடிக்கிறது, செலன்ஸ்கி கண்டனம். ஈஸ்டர் பண்டிகையினை முன்னிட்டு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அறிவித்திருந்த போர் நிறுத்தத்தையும் மீறி உக்ரைன் மீது ரஷ்ய படைகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். புடினின் எதிர்பாராத போர் நிறுத்த அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களிலேயே போர்முனை பகுதிகளில் ரஷ்யாவின் பீரங்கி மற்றும் ஏனைய தாக்குதல்கள் தொடர்ந்ததாக செலன்ஸ்கி சுட்டிக்காட்டினார். 3 ஆண்டுகளை கடந்தும் நீடிக்கும் இந்த போரில் புடினின் 30 மணி நேர போர் நிறுத்தம் ஒரு முக்கியமான நகர்வாக பார்க்கப்பட்டாலும் களத்தில் அதன் தாக்கம் இல்லை என தெரிகிறது. மேலும் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட உடனேயே தலைநகர் கீவ் உட்பட பல உக்ரைனிய நகரங்களில் வான்வெளி தாக்குதல் எச்சரிக்கை ஒலித்தது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் தலைமை தளபதியின் அறிக்கையை மேற்கோள் காட்டிய செலன்ஸ்கி, பல போர் பகுதிகளில் ரஷ்ய படைகள் 59 பீரங்கி தாக்குதல்களையும் ஏனைய தாக்குதல் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டன என்று தெரிவித்தார். ஏப்ரல் 19ஆம் தேதி நள்ளிரவு வரை கணக்கிடப்பட்ட தகவல்களின்படி ரஷ்யா 387 தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதில் 19 நேரடி தாக்குதல்களும் 290 ஆளில்லா விமான தாக்குதல்களும் அடங்கும் என்றும் செலன்ஸ்கி கவலை தெரிவித்தார். இலங்கைக்கு GSP+ சலுகை பறிபோகும் அபாயம். மனித உரிமைகளை பாதுகாப்பதில் இலங்கை அரசாங்கம் காட்டும் அக்கறையற்ற மற்றும் குழப்பமான அணுகுமுறை காரணமாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP+ வரிச்சலுகை பறிபோகும் அபாயத்தில் உள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ரஜித் கீர்த்தி தென்னக்கோன் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து அந்த சட்டத்தின் கீழ் கைதுகள் மற்றும் தடுத்து வைப்புகள் கடந்த சில மாதங்களில் பலமுறை பதிவாகியுள்ளன. இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக கைது செய்யப்பட்ட நிட்டம்புவ இளைஞர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். பின்னர் அவர் நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டார். கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் 2007ஆம் ஆண்டு நடந்த காணாமல் போன சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பின்னர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதற்கு மேலதிகமாக கிழக்கு மாகாணம் ஆறுகம்பே பகுதியில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக சந்தேகத்தின் பேரில் பலர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். 2024 செப்டம்பர் முதல் இதுவரையில் சிலர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் முதலமைச்சருக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கை சட்டவிரோதமானது என்று சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் ஆனந்த விஜேபால ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
அந்த கோரிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதியும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படலாம் என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவல் உத்தரவு பெற்றவர்கள் கொடூரமான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்ட வரலாறு இலங்கையில் உள்ளதால் அரசியல்வாதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்து அவர்களை கண்காணிப்பது இயல்பான நிலை. மேலும் பிள்ளையானின் வழக்கறிஞராக செயற்பட்ட முன்னாள் அமைச்சரான சட்டத்தரணி உதய கம்மன்பிலவுக்கு எதிராகவும் அரசாங்க ஆதரவாளர்களால் திட்டமிட்ட வெறுப்பு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து சம்பவங்கள் தொடர்பாகவும் பக்கசார்பற்ற விசாரணைகளை நடத்தாமல் இவ்வாறான சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்காதது ஐரோப்பிய ஒன்றியத்தின் அடிப்படை GSP+ நிபந்தனையான சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளை பாதுகாப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பை மீறுவதாகும். இலங்கை அரசாங்கம் 2010ஆம் ஆண்டு மனித உரிமைகள் மற்றும் தொழிலாளர் சட்டங்களை மீறியதால் GSP+ வரிச்சலுகை இடைநிறுத்தப்பட்டது. 2017ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் நீண்டகால திட்டத்தின் மூலம் மீண்டும் அந்த சலுகையை வென்றெடுத்தது. அப்போது வழங்கப்பட்ட ஒரு வாக்குறுதி நாட்டின் அரசியல் அமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் மற்றும் சிவில் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையில் உள்ள உரிமைகளுக்கு முரணான பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்பதுதான். அதன்படி சர்வதேச மனித உரிமை தரநிலைகளுக்கு இணங்க பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஒன்று வரைவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டாலும் நிறைவேற்ற முடியவில்லை. 2019ஆம் ஆண்டின் இறுதியில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்துடன் இந்த முழு செயல்முறையும் கைவிடப்பட்டது. புதிய எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதன் விளைவாக 2021ஆம் ஆண்டு ஐரோப்பிய பாராளுமன்றம் இலங்கையின் நிலைமை குறித்து ஐரோப்பிய ஆணைக்குழுவின் கவனத்தை ஈர்த்து இலங்கை அரசாங்கம் அப்போது அனுபவித்து வந்த GSP+ சலுகையை தற்காலிகமாக நீக்குவது குறித்து கவனம் செலுத்தியது. கோட்டபாய அரசாங்கம் இந்த அழுத்தத்தின் காரணமாக சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்க நீதிமன்றத்திற்கு அதிகாரம் கிடைக்கும் வகையில் பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தம் ஒன்றை முன்வைத்தது. 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட அரகலய போராட்டத்திற்கு பின்னர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பலர் பிணையில் விடுவிக்கப்பட்டது உள்ளிட்ட நடவடிக்கைகளால் இலங்கை அரசாங்கத்திற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவு கிடைத்தது. குறிப்பாக பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள்வதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கை அரசின் நண்பனாக செயற்பட்டது. இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.